ஆனால் இப்படியே இஷ்டப்படி பண்ணாமல் சாஸ்திரப்படி பண்ணு என்கிறேன். பற்றோடு பண்ணுவதை விட்டு பற்றை விட்டு பகவத் தர்ப்பணம் பண்ணு என்கிறேன். தத் குருஷ்வ மதர்ப்பணம். இப்படி பண்ணிக்கொண்டே போனாயானால் தாமரை இலை தண்ணீர் மாதிரி பாவம் உன்னை தொடாமல் இருக்கும் நிலை வரும். லிப்யதே ந ச பாபேன பத்ம பத்திரமிவாம்பசா. இப்படி அவனவனுக்கும் சாஸ்திரோக்தமாக வாய்த்த கர்மாவை நிஷ்காமியமாக பண்ணி பலனை ஈஸ்வரனுக்கு அர்ப்பித்தானானால் அப்புறம்தான் அவனுக்கு ஞான யோகத்தில் பிரவேசிக்கிற யோக்கியதா சித்தி ஏற்படும். ஸ்வகர்மணா தம் அப்யர்ச்ச சித்திம் விந்ததி மாணவஹா. இது சின்ன சித்தி. இதற்கு அப்புறம் காரியத்தை விட்டுவிட்டு ஞான விசாரமே பண்ணிக்கொண்டு போகும்போதே சாஸ்வத மோட்சமான மகா சித்தி சித்திம் பரமாம் என்பது கிடைக்கும். நைஷ்கர்மிய சித்தி பரமாம் சந்நியாசே நாதிகச்சதி. ஒரு காரியமும் இல்லாத நிலையே அந்த பரமசித்தி. அதை ஒருவன் சந்நியாசியாக ஆகி அடைகிறான் என்கிறார். ஆக காரியம் பண்ணாமல் மனசை அடக்கி சாந்தமாக இருக்க மனுஷர்களுக்கு பக்குவம் போதாததால் தான் சாஸ்திரோக்தமான சகல காரியமும் பண்ணி அந்த பக்குவத்தை பெறும்படி பகவான் சொன்னாரே தவிர அதுவேதான் முடிவு என்று சொல்லவே இல்லை. சாதன மார்க்கத்தில் ஏற விரும்புகிறவனுக்கே காரியம் உபாயமாகிறது. அவனே ஏறிவிட்ட பிறகு சமம் என்பதாக காரியங்களை ஒழித்துவிட்ட நிலைதான் மோட்ச உபாயமாகிறது என்று ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறார். ஆருருச்சோர் முனேர்யோகம் கர்ம காரணம் உச்யதே யோகாருஷ்டஸ்ய தஸ்யைவ சமஹா காரணம் உச்யதே. சகல கர்மமும் ஞானத்தில் போய் அடங்கித்தான் பூர்த்தியாகிறது. சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்யதே. ஞானிக்கு காரியம் கிடையவே கிடையாது. தஸ்ய காரியம் ந வித்யதே என்று தீர்மானமாக முத்தாய்ப்பு வைத்து சொல்லிவிட்டார். கீதை கர்மயோகத்தை நிறைய சொல்லியிருக்கிறது என்பதால் அதையே முடிவாக சொல்லியிருக்கிறது என்று அர்த்தம் இல்லை என்று ஆச்சாரியாள் தம்முடைய பாஷ்யத்தில் நன்றாக தெளிவுபடுத்தியிருக்கிறார். இதுபோல ஆச்சாரியாளின் மதத்திற்கு ஆதாரமான உபனிஷத்துக்களிலும் கூட எங்கேயாவது கர்ம மார்க்கத்தை வலியுறுத்தி சொல்லியிருந்தால் அதுவேதான் பரம தாத்பரியம் என்று நினைத்துவிடக் கூடாது என்றும் ஆச்சாரியாள் விளக்கி வைத்திருக்கிறார். ஈசாவாசிய உபனிஷத்தில் மனுஷன் நூறு வயசும் வைதிக கர்மா பண்ணிக் கொண்டிருக்கட்டும் என்று ஆரம்பத்தில் மந்திரம் இருக்கிறது. ஆனால் இங்கே ஜிஜீவித்ஷேத் என்று போட்டு லோக வாழ்க்கை வாழ ஆசைப்படுபவன் இப்படி பண்ணட்டும் என்று இருக்கிறது. அதாவது நிவிருத்தி மார்க்கத்தில் போகாமல் பிரவிற்த்தியில் போகிறவனுக்கே இந்த உபதேசம்.
இஷ்டப்படி பண்ணாதே, சாஸ்திரப்படி சகலமும் பண்ணு என்று அவனுக்கு சொல்கிறது. இது ஆச்சாரியாளுக்கும் பூர்ண சம்மதம்தான். அடுத்த மந்திரத்திலேயே ஆத்மாவை தெரிந்து கொள்ளாதவன், அதாவது ஞான மார்க்கத்தில் போகாதவன், ஆத்மஹத்தி தற்கொலையே செய்து கொண்டவன்தான் என்றும் வருகிறது. அப்புறம் ஒரே அத்வைதமாக ஆத்ம லட்சணத்தை சொல்லியிருக்கிறது. ஆகையால் வேதத்தில் கர்மாவை சொல்லியிருப்பது ஞானத்துக்கு போவதற்கு பூர்வாங்கமாகத்தான். இப்படியெல்லாம் ஆச்சாரியால் குமரிலபட்டருக்கு தத்துவங்களை எடுத்துச் சொல்லி உபதேசித்தார். ஒரேடியாக கர்மா என்றே இருந்தவரின் மரண சமயத்தில் வந்து அவர் கர்மா தொடர முடியாத சாந்தத்தில் சேரும்படியாக இப்படி உபதேசித்தார். அந்த சாந்தத்தின் அவதாரம்தான் ஆச்சாரியாள். அவதாரத்திலே அவர் காரியமயமாகத்தான் சதாவும் தெரிந்து கொண்டிருந்தாலும் அப்போதும் அந்தரங்கத்தில் ஒன்றும் செய்யாத சாந்த தத்துவமாகத்தான் இருந்து கொண்டிருந்தார். நிறைய சொன்னேன். எவ்வளவுதான் சொன்னாலும் செய்தாலும் ஒன்றும் செய்யாமல் சும்மா இருப்பதுதான் முடிவு. அதை தெரிவிப்பதுதான் பெரிய உபகாரம் என்பதற்காகத்தான் அவரது அவதாரம் எடுத்திருந்தது. ஆச்சாரியால் அன்போடு கூட உபதேசிக்க உபதேசிக்க கர்ம மார்க்கத்தையே முடிந்த முடிவாக பிடித்து கொண்டிருப்பது உபயோகம் இல்லை என்று குமரிலபட்டருக்கு புரிந்தது. ஈஸ்வர பக்தியில் போய் ஞானம் பெற்று ஆத்மாவை தெரிந்து கொண்டாலன்றி சாஸ்வதமான சாந்த சௌக்கியங்கள் இல்லை என்று புரிந்து கொண்டார். ஆச்சாரிய தரிசனமும் உபதேசமும் உமிக்காந்தல் அக்னியின் தகிப்பை அடியோடு போக்கிவிட்டன. அப்பர் சுவாமிகளை சுண்ணாம்பு களவாயில் போட்டு போதும் அவர் சிவஸ்மரணையிலேயே ஈடுபட்டிருந்ததால் ஈசன் எந்தை இணையடி நிழலில் தாம் ஜில்லென்று இன்பமாக இருந்ததாக பாடிய மாதிரிதான் குமரிலபட்டருக்கும் இருந்தது. காளவாயில் வேகிறவனையும் விடவும் நீடித்து சித்திரவதையாக துஷாக்னியில் அணு அணுவாக பொசுங்குவதும் துன்பமாக இல்லை. எந்தை இணையடி என்று அப்பர் சொன்ன பகவத் பாதம்தானே சங்கர பகவத் பாதாள். குமரிலபட்டர் ஆச்சாரியாரிடம் மனசுருகி தங்கள் தரிசனத்தாலும் தத்துவ உபதேசத்தாலும் கிருத்தார்த்தனானேன். தங்கள் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்கிறேன். தங்களுக்கே தெரியும் ஞானத்தை ஏன் அப்படி கண்டனம் பண்ணினேன் என்று. பௌத்தத்துக்கு நேர்மாறாக சொன்னாலே எடுபடும் என்றுதான் நிவிர்த்தியை இப்படி ஆக்ஷேபித்து அவர்கள் சீர்குலைத்திருந்த பிரவிற்த்தி கர்மாக்களை நிலைநிறுத்த முழு மூச்சோடு பாடுபட்டேன். கடைசியாக பிராயச்சித்த கர்மா பண்ணிக்கொள்ளும் போது பலனாக பலதாதாவான ஈஸ்வரனை எதிரிலே சத்கதி தர வந்து விட்டீர்கள். தங்கள் வழியை கண்டித்தவனுக்கும் அதன் லட்சியத்தை அனுகிரகிக்க ஓடோடி வந்திருக்கிறீர்கள். அந்திய காலத்தில் ஸ்மரிக்காதவனையும் கடைத்தேற்ற வந்திருக்கிறீர்கள். தங்களுடைய அத்வைத வேதாந்தத்தை லோகம் பூரா தெரிந்து கொண்டு கடைத்தேறணும். எனக்கு அப்படி பிரச்சாரம் பண்ணும் பாக்கியமில்லை. இன்னும் சிறிது நேரத்தில் உயிர் பிரிகிற ஸ்திதியில் இருக்கிறேன். தாங்கள் ஒன்று பண்ணணும். என்னைக் காட்டிலும் தீவிர மீமாம்சகர் ஒருவர் இருக்கிறார். மண்டன மிஸ்ரர் என்று பெயர்.
மாஹிஷ்மதி நகரத்தில் இருக்கிறார். மண்டன மிஸ்ரர் இருந்தது ஹஸ்தினாபுரத்தை அடுத்து உள்ள வித்யாலயம் என்ற ஊர் என்றும் அபிப்பிராயம் இருக்கிறது. மாஹிஷ்மதி எது என்பது பற்றியே மூன்று நாலு அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. மண்டன மிஸ்ரர் குமாரிலபட்டரின் சிஷ்யர், சிஷ்யராயிருந்ததோடு மச்சினரும் என்றெல்லாமும் அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. இதெல்லாம் எப்படி இருந்தாலும் குமரில பட்டர் விஷயமாக சொன்னது போல மண்டன மிஸ்ரருடைய பூர்வ கதை, ஆச்சாரியாலை அவர் சந்தித்த போது நடந்த விஷயங்கள், அப்புறம் நடந்த கதை ஆகியவற்றை எல்லா புஸ்தகங்களும் அநேகமாக ஒரே மாதிரிதான் சொல்லியிருக்கின்றன. அவற்றை பற்றி ஆச்சாரியாளிடம் குமரிலபட்டர் தொடர்ந்து சொன்னார். அவர் மண்டன மிஸ்ரர் நிரம்ப செல்வமும் செல்வாக்கும் படைத்தவராக இருப்பதால் அந்த சீமை முழுக்க மீமாம்சா சாஸ்திரத்தை நன்றாக பரப்பி இருக்கிறார். பெரிய அனுஷ்டாதா, சோமயாகங்கள் உள்பட சதாகாலமும் பெருசாக ஏதாவது கர்ம அனுஷ்டானம் பண்ணி கொண்டிருப்பவர். அவரை தாங்கள் நிவிர்த்தி மார்க்கத்திற்கு திருப்பி விட்டீர்களானால் ரொம்ப பேர் திரும்பி விடுவார்கள். இது தாங்கள் அவசியம் பண்ண வேண்டியது என்று கேட்டுக்கொண்டார். அப்படியே செய்வதாக ஆச்சாரியால் சொன்னார். குமரிலபட்டர் உமிக்காந்தல் அக்னியில் தேக வியோகம் ஆகும் வரையில் ஆச்சாரியால் பக்கத்திலேயே நின்று கொண்டிருந்தார். ஆஞ்சநேயரின் வாலில் வைத்த நெருப்பு சீதையின் அனுகிரகத்தால் அவருக்கு கொஞ்சம் கூட சுடாத மாதிரி ஆச்சாரியாளின் சாநித்தியத்தில் துஷாக்னி குமரிலபட்டருக்கு குளிர்ச்சியாகவே இருந்தது. சரீரம் மாத்திரம் ஜீர்ணமாயிற்று. அக்னி ஸ்வரூபமும் பரமேஸ்வரனின் நேத்ராக்னியில் இருந்து உண்டானவருமான சுப்பிரமணிய சுவாமியின் அவதாரம் அக்னி முகமாகவே பூர்த்தியாயிற்று. தர்மசாஸ்திரப்படி நடக்க வேண்டும் என்றே குமாரிலபட்டர் சரீர பரித்தியாகம் பண்ணினார். இப்படிப்பட்டவர்கள் போட்டு வைத்த அஸ்திவாரம் நம் மதத்துக்கு இருக்கிறது. ஆகையால் தற்போது எத்தனை கோளாறு இருந்தாலும் சாஸ்திர அனுஷ்டானம் மறைந்தே போய்விடாது என்ற நம்பிக்கையோடு இருக்கலாம். மகான்களுடைய பிராண தியாகம் வீண் போகாது. மண்டனரின் பண்டித நகரம். மண்டன மிஸ்ரரை பார்ப்பதற்காக ஆச்சாரியாள் மாஹிஷ்மதி நகரத்துக்கு வந்தார். ஐயோ, இந்த கர்ம மார்க்கக்காரர்கள் நித்தியமான ஆனந்தம் என்ன என்பதில் புத்தியைச் செலுத்தாமல் அனித்தியமான ஆனந்தத்தையே தரும் கர்மாவை பிடித்துக் கொண்டிருக்கிறார்களே, மோட்ச மார்க்கத்தில் சேராமல் திருப்பி திருப்பி ஜன்மா எடுக்கிறார்களே, வாத சண்டை போட்டாவது இவர்களை நல்ல வழிக்கு திருப்பனும் என்ற கருணையிலேயே ஆச்சாரியாள் அலையாய் அலைந்தது. கருணையினாலேயே சண்டை. ஊருக்கு வெளியிலே ஆற்றங்கரையில் ஸ்திரீகள் தீர்த்தம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். மண்டனமிஸ்ரரின் கிரகம் எங்கே இருக்கிறது என்று ஆச்சாரியாள் அவர்களை கேட்டார். அந்த ஊர் முழுதையும் எப்படி மண்டனமிஸ்ரர் பண்டித லோகமாக ஆக்கியிருந்தார், மீமாம்சை நியாயம் முதலான சாஸ்திர விஷயங்கள் பாமர பெண்டுகளுக்கும் இன்னும் கிளி மாதிரியான பட்சிகளுக்கும் கூட அற்றுபடி ஆகிற விதத்தில் எப்படி பிரச்சாரம் பண்ணியிருந்தார் என்பதை சங்கர விஜயங்கள் இந்த இடத்தில் நயமாக சொல்கின்றன.
வழிகேட்ட ஆச்சாரியாளிடம் அந்த பெண்கள் ஸ்லோக ரூபமாகவே பதில் சொன்னார்களாம். சாஸ்திரக் கொள்கைகளில் பலவற்றை ஒவ்வொன்றாக அந்த ஸ்லோகங்களில் முதல் பாதத்தில் சொல்லி மற்ற மூன்று பாதங்களில் ஒரே போல எந்த வீட்டு வாசலில் உள்ள கிளிக்கூண்டுகளில் இருந்து பெண் கிளிகள் இந்த கொள்கையை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கின்றனவோ அதுதான் மண்டனமிஸ்ரரின் வீடு என்று முடித்தார்கள். முதல் பாதத்தில் ஏதாவது ஒரு சித்தாந்தத்தின் பெயர் வரும். அப்புறம் மூன்று பாதங்களில் பொதுவாக சுகாங்கனா யத்ர கிரம் வதந்தி துவாரே து நிடாந்தர சந்நிருத்தாகா அவேஹி தம் மண்டனமிஸ்ர தாம என்று வரும். சுகாங்கனா என்றால் பெண்கிளி. ஆச்சாரியாளிடம் இச்லோகங்களை சொல்பவர்களும் பெண்கள். அவர்கள் மண்டனமிஸ்ரனின் வாசல் குரட்டில் சாஸ்திர விசாரம் செய்வதாக சொல்கின்றவையும் பெண் கிளிகள். புருஷர்கள் அளவுக்கு ஸ்திரீகள் வித்யாபியாசம் பண்ணாத காலமாக இருந்ததால் அந்த ஊரின் பாண்டித்ய விசேஷம் தெரிவதற்காக இப்படி சொல்லியிருக்கிறது. பிரமாணங்களை பற்றி ரொம்பவும் சிக்கலான விஷயங்களை கூட அந்த கிளிகள் வாதம் பண்ணி கொண்டிருக்கும் என்று அந்த ஸ்திரீகள் சொன்னதாக மாதவீய சங்கர விஜயத்தில் வருகிறது. ஸ்வதஹா பிரமாணம் பரத பிரமாணம் கிராங்கணா யத்ரச்ச சங்கிரந்தே துவாரஸ்ய துவாரஸ்த நீடாந்தர சந்நிருத்தா ஜானீஹி தன்மண்டன பண்டிதௌகா. பின் மூன்று பாதங்களை பார்த்தால் ஆனந்தகிரியத்தை மாதவீயம் எவ்வளவு நெருக்கமாக அனுசரித்து இருக்கிறது என்பது தெரியும். இது பிரமாணம், இது பிரமாணம் இல்லை என்று நிர்ணயிப்பது பிராமான்யவாதம் என்பது. ஸ்வத பிரமாணம் பரத பிரமாணம் என்று இரண்டு. ஒரு வஸ்துவை அது இன்னது என்று தெரிந்து கொள்கிற போதே சரியாக தெரிந்து கொண்டு விட்டோம் என்று தெரிந்து கொள்கிறோம். சில சமயங்களில் இல்லை, தப்பாக தெரிந்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்து கொள்கிறோம். உதாரணமாக தகரடப்பா மேல் பளிச்சென்று வெயில் விழுந்து பார்க்கும்போது அது பளபளப்பதில் வெள்ளி பாத்திரமாக தெரிந்தாலும் இல்லை, நம்மாத்து தகரடப்பாவை அலம்பி வெயிலில் வைத்திருப்பதுதானே என்றும் தெரிந்து கொள்கிறோம். வெள்ளியாக அது மினுக்குவதாக அறிவுக்கு தெரிந்தாலும் தெரிகிற போதே இந்த அறிவு பிரமாணமில்லை, அப்பிரமாணம்தான் என்றும் தெரிகிறது. இப்படியே ஒரு வெள்ளி பாத்திரத்தையே வெள்ளியாக உள்ளபடி தெரிந்து கொள்ளும் போது அது தகரடப்பாவை தகரம் என்றே சரியாக தெரிந்து கொள்ளும் போது நமக்கு தெரிவது பிரமாணம்தான் என்றும் தெரிகிறது. இப்படி ஒன்று தெரியும் போதே அது நிஜமான பிரமாணமாக அல்லது பொய்யான அப்பிரமாணமாக ஞானம் என்றும் தெரிகிறது. இது நம் அறிவிலிருந்து சப்ஜெக்டிவாக ஸ்வாதாவாக ஏற்படுவதா, அதாவது ஸ்வத பிரமாணமா, அல்லது வெளிப்படுவதில் இருந்து ஆப்ஜெக்டிவாக பரதசாக ஏற்படுகிறதா?
அதாவது பரத பிரமாணமா என்பது பற்றி நியாயம், மீமாம்சை முதலான தர்சனங்களில் வித்தியாசமாக அபிப்பிராயங்கள் உள்ளன. நியாய சாஸ்திரத்தின்படி பிரமாண ஞானம், அப்பிரமாண ஞானம் இரண்டுமே பரத பிரமாணம்தான். மீமாம்சகர்களோ நாம் தெரிந்து கொள்வது சரியானது என்கிற பிரமாண ஞானமும் நம் அறிவில் இருந்தே உண்டாவதுதான், அதாவது ஸ்வதகா பிரமாணம்தான். ஆனால் நாம் தப்பாக தெரிந்து கொள்கிறோம் என்ற அப்பிரமாண ஞானம் வெளி வஸ்துவை பொறுத்தே ஏற்படுவது, அதாவது பரத பிரமாணம் என்பார்கள். இம்மாதிரி சமாச்சாரங்களை மண்டன மிஸ்ரருடைய அகத்து கிளிகள் கூட டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்குமாம். இந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு ஆச்சாரியால் அந்த வீட்டை தேடிக்கொண்டு போய் கண்டுபிடித்தார். மண்டனர் சரசவாணி தம்பதியை வென்றது. ஒரே காரியக்காரர் வீட்டுக்கு ஒரே சும்மா நிலைக்காரர் போய்ச் சேர்ந்தார். மண்டனமிஸ்ரர் குமாரிலபட்டரைப் போல மாற்று கட்சிக்காரரை மதித்து வரவேற்கும் குணம் உள்ளவராக இல்லை. வேத கர்மாக்களை விட்டுவிட்டு ஞானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் சந்நியாசிகள் என்றால் அவருக்கு கட்டோடு பிடிக்காது. அவர்களை பார்த்தாலே பாபம் என்று நினைத்தார். அந்த வீட்டுக்கு அழையா விருந்தாளியாக ஆச்சாரியால் போய் சேர்ந்தார். எத்தனை விரோதபாவம் கொண்டவராக இருந்தாலும் நாம் சத்திய தத்துவத்தை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லாமல் இருக்கக்கூடாது என்ற கருணையிலே அன்றைக்கு பார்த்து மண்டனமிஸ்ரர் வீட்டில் சிராத்தம். இப்படி ஒரு பித்ருகர்மாவில் சந்நியாசியை பார்த்தால் இரட்டிப்பு பாபம் என்று அவர் நினைத்திருப்பார்.